அமைச்சர் சேகர்பாபுவின் செயல் திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு சான்று என அதிமுக அமைப்பு செயலாளர் சின்னதுரை தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் ஆற்றூரில் செய்தியாளர்களை சந்தித்தபோது தமிழகத்தில் இருநூற்று பத்து தொகுதிகளில் வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் என அவர் கூறினார்.
இப்போ இன்னைக்கு அவங்க கூட்டணியில காங்கிரஸ் போர் போர்க்கொடி தூக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் அது ஒண்ணுதான் ஏதோ கொஞ்சம் வாக்கு வங்கி இருக்குன்னே கூட்டணியில் இருக்காங்க. அதுவும் வெளியே போயிட்டுனா கிட்டத்தட்ட அவங்க சிங்கிள் டிஜிட் கூட திமுக வர முடியாது. கிட்டத்தட்ட இருநூத்தி பத்து தொகுதியில அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெறும். அண்ணன் எடப்பாடியார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆவார். இதுல எந்த சந்தேகம் இல்லை. அவர் ஒரு அமைச்சர் மாதிரி இல்லை, ரவுடி மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறார் சேகர் பாபு. கெட்ட வார்த்தை போட்டுல ஏசிட்டு இருக்காரு. அவர் அறநிலைத்துறை அமைச்சரா ரவுடியான்னு தெரியல, அமைச்சர் ரவுடி மாதிரி ஹேண்டில் பண்றாரு. இப்படிதான் இதுதான் திமுக திராவிட மாடல் ஆட்சிக்கு இதுதான் ஒரு சான்று. திராவிட மாடல் ஆட்சிக்கு நம்ம இந்து அறநிலைத்துறை அமைச்சர் இருக்காருல்ல, சேகர் பாபு தான் ஒரு ரவுடித்தனமான ஒரு அமைச்சர், அதுதான் பண்ணியிருக்காரு. இது காலம் பதிலும் மக்கள் சரியான முறையில் அவங்களும் திமுக பாடம் புகட்டும்.